வணக்கம் நண்பர்களே. துக்கப்பட்டு நிற்கும் மக்களுக்கான, துக்கத்தில் அதிகமாக களைத்து போயிருக்கும் கரூர் மக்களுக்கான வசனங்கள். நான் புலம்பி களைத்து விட்டேன். ஒவ்வொரு இரவும் என் படுக்கையை கண்ணீரால் நனைக்கிறேன். என் சோபா முழுவதும் நனைந்து போகிறேன். என் துக்கத்தால் என் பார்வை மங்குகிறது. என் எல்லா துயரங்களாலும் அது பலவீனமாக இருக்கிறது. இதனுடைய அர்த்தம் கொஞ்சம் விரிவான அர்த்தம். நீங்கள் துயரத்தையும் சோகத்தையும் அனுபவித்தால் நீங்கள் தனியாக இல்லை. மனிதர்களாக சில சமயங்களில் நாம் மிகவும் கடினமான மற்றும் உணர்ச்சிகரமா உணர்ச்சிகரமான காலங்களை கடந்து செல்கிறோம். சில சமயங்களில் நீங்கள் துக்கத்தால் மிகவும் அதிகமாக உணர்வீர்கள். இரவு முழுவதும் அழுது புலம்புவீர்கள். இந்த ஆழ்ந்த துக்கமும் வலியும் உங்களுக்கு ஆறுதலும் நிவாரணமும் தேவை என்பதை குறிக்கிறது. உங்கள் நம்பிக்கைக்கு திரும்புங்கள். விஜயின் ரசிகர்களே, கரூரில் உறவுகளை இழந்து தவிர்க்கும் தவிக்கும் அந்த மக்களுக்கு இந்த வசனங்களை வாசித்து காட்டுங்கள் அல்லது அனுப்பி வையுங்கள். அவர்கள் துக்கங்கள் தீர்ந்து சிறிதளவு ஆறுதல் அடைந்தாலும் நமக்கு மகிழ்ச்சி. விஜயின் சார்பாக, நடிகர் விஜயின் சார்பாக அவருடைய ரசிகர்களுக்கு இந்த இதை அனுப்புகிறேன். நன்றி.